யானைகள் காதலித்து முத்தமிடும் அரிய காட்சி, அதுவும் லிப் டு லிப் கிஸ். மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் உணர்வுகள் மற்றும் பாசம் இருக்கும் என்பதற்கு அழகான சான்றாக இந்த காட்சி உள்ளது. இரண்டு யானைகள் ஒன்றுக்கொன்று அன்பை வெளிப்படுத்தும் இந்த தருணம் இணையதளத்தில் பார்வையாளர்களை மெய்மறக்கச் செய்துள்ளது. காட்டு விலங்குகளில் மிக பெரியவையாக இருக்கும் யானைகள் பெரும்பாலும் மனிதர்களுக்கு பொழுதுபோக்காகவே திகழ்கின்றன. ஆனால் சில சமயம் அவை ஆத்திரமடைந்தால் அபாயகரமாகவும் மாறுகின்றன. இந்த நிலையில் இரண்டு யானைக்குட்டிகள் ஒன்றுக்கொன்று முத்தமிட்டு காதலை பரிமாறிக்கொள்வது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள பாசத்தை நினைவூட்டுகிறது. இந்த அரிய காட்சியை வனத்துறை அதிகாரி ஒருவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இதனை பார்த்த பலரும் விலங்குகளின் இயல்பான அன்பை ரசித்து மனம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் விலங்குகளுக்கும் அன்பு, பாசம், பரிவு போன்ற உணர்வுகள் உள்ளன என்பதை உறுதியாக உணர்த்தும் இந்த வீடியோ இயற்கையின் அழகை மனிதர்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறது.